2026 சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் பல ஆண்டு காலங்களாக திமுகவில் இருந்து வரும் நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதால் தலைமை கழகம் அதிர்ச்சியில் உள்ளது. இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணம் வேறு கட்சியிலிருந்து திமுகவில் ஐக்கியமானவர்களுக்கு வழங்கும் முன்னுரிமை. பல ஆண்டுகளாக கட்சியில் உழைத்து வரும் நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என புகார் தற்போது தமிழகம் முழுவதும் பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எ.வ. வேலு, அனிதா ராதாகிருஷ்ணன், KKSSR Ramachandran, Muthusamy போன்றவர்கள் அதிமுகவில் இருந்து வந்த போதும் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டதால் தற்போது அவர்கள் பலம் வாய்ந்த இடத்தில் உள்ளனர். தற்போது செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, தங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோர் அதிமுகவிலிருந்து வந்து தற்போது திமுகவில் முடிவெடுக்கும் இடத்தில் உள்ளதால் பல ஆண்டுகளாக கட்சிக்கு உழைத்தவர்கள் துவண்டு போயுள்ளனர். அதிமுக மட்டுமல்ல, தேமுதிகவிலும் இருந்து வந்தவர்களுக்கு கூட வாய்ப்பு வழங்கப்பட்டு MP MLAவாக ஆகிவிட்டனர். ஆனால் திமுகவுக்கு பல செலவு செய்து சொத்து இழந்த பலர் இன்னும் கொடி தூக்கி கொண்டு அவர்கள் பின்னால் சுத்த வேண்டிய நிலை இருப்பதாக சீனியர் நிர்வாகிகள் புலம்புகின்றனர். தற்போது அந்த அதிருப்தி ஈரோடு இடைத்தேர்தலிலும் ஒலிக்க தொடங்கியுள்ளது. ஈரோட்டில் மூத்த நிர்வாகிகள் பலர் திமுகவில் இருந்தபோதும் தேமுதிகவில் இருந்து வந்த சந்திரகுமாருக்கு சீட்டு வழங்கப்பட்டது திமுகவினரிடம் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த திமுக மாவட்ட துணை செயலாளரான செந்தில்குமார் வெளிப்படையாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். வீழ்வது நானாக இருந்தாலும் வளர்வது கழகமாக இருக்கட்டும் என்ற அந்த பதிவுக்கு திமுக மூத்த நிர்வாகிகள் பலர் ஆதரவு தெரிவித்தனர். இந்த பதிவை நீக்குமாறு அமைச்சர் முத்துசாமி கேட்டுக்கொண்டும் அதனை நீக்க செந்தில்குமார் மறுத்துவிட்டார். இப்படி திமுகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகள் பலர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு பதவி வழங்குவதால் மன உளைச்சலில் உள்ளனர். கட்சியில் மட்டுமின்றி பார் டெண்டர், உள்ளாட்சி டெண்டர் கூட அதிமுகவுக்கு வாரி வழங்கப்படுவதோடு திமுக நிர்வாகிகளை புறக்கணித்து வருவது பலரை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. 2026 தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இந்த அதிருப்தியை திமுக எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.